அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு வடகிழக்கு திசையில் சனி பகவான் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் மீனராசியில் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது தனி மனிதன் முதல் குடும்பம் வரை எல்லோருக்குமே சில மாற்றங்கள் கண்டிப்பாக சனி பகவான் வந்து ஏற்படுத்துவார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவர். தைரிய வீரியஸ்தானத்திற்கும் வீடு மனை நிலம் தாயார் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே செல்லும்போது காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டிலே செல்லும்போது அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முத்தான வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். எதிர்காலத்தில் உங்கள் வரலாறு பேசுகிற அளவுக்கு உங்கள் பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இரநூறு சதம் சனி பகவான் மூலம் ஏற்பட போகிறது. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி அமர்ந்து, மீனத்திலே சனி அமர்ந்து மேசம் ரிஷபம் இந்த இரண்டு வீடுகளை இயக்கப் போகிறார். விருச்சிக ராசிக்கு ஆறாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது வேலை சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் தீரப்போகிறது. தற்காலிக வேலையில் இருப்பவர்கள், தினந்தோறும் வேலைக்கு போய்ட்டுறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை கிடைக்கிது, மற்ற நாள் வேலை இல்லை, வருமானம் இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை, அரசு வேலைக்கு தேர்வு எழுதுறேன், பாஸ் பண்ண இன்னும் வேலை கிடைக்கல, வேலை சார்ந்து பிரச்சனையில் இருப்பவர்கள், பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல காலகட்டம். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஆறாம் வீட்டை இயக்கும் போது நிரந்தரமான வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டம் இரநூறு சதம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காமல் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டை சனி பகவான் இயக்கும் போது கடந்த வருடங்களில் நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, லட்சக்கணக்காக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்காக இருந்தாலும் சரி, அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் அந்த கடனை எல்லாம் கட்டிட்டு மீண்டு வந்துடலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லை, உயர் அதிகாரிகளுடைய பிரச்சனை இல்லை, கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தீர்ந்து விடும். ஆறாம் வீட்டை சனி பகவான் இயக்கும்போது நல்ல வேலை, நிரந்தரமான வேலை, கை நிறைய சம்பளம் எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்து விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபராசியை இயக்கப் போகிறார். கூட்டாக நண்பர்களுடன், திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்கலாம், வியாபாரம் செய்யலாம். ஏழாம் இடத்தை சனி பகவான் இயக்கும் போது கூட்டு தொழிலால் அதிக லாபம், அதிக வருமானம் பார்க்க போகிறீங்க. ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை இயக்கும் போது உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி, வெளிநாட்டில் தங்கி, மனைவி மக்களை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். சொந்த பந்த இரத்த உறவுகளை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் குலதெய்வ அருள் குறையும். பெரும்பாலும் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருப்பது நல்லது.
நீங்கள் வந்து வேலை தொழில் உத்தியோகம் சார்ந்து சம்பாதிப்பதற்கு ஆயத்தமாகுங்கள். இந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், கோயில் கட்டுறேன், இது கட்டுறேன், வசூல் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் கால நேரத்தை விரயம் செய்யாதீர்கள். விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது குழந்தைகளிடம் சில சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் வந்து போகும். விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி அமர்ந்து அவருடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது பண வரத்து தாராளமாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள், பொருட்கள் வந்து வாங்கி வைப்பீங்க. இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது அவ்வப்போது கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு மற்றவர்கள் வேதனைப்படுற மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது பல்வலி, உங்களுடைய முக வசீகரம் குறையும். ஆண்களாக இருந்தால் தாடி வெட்டுறது, பெண்களாக இருந்தால் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பது, கோவப்பட்டு பேசுவது, இந்த மாதிரி தனிமையை விரும்பக்கூடிய சூழ்நிலையும் சனி பகவான் பத்தாம் பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது ஏற்படும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு பதினோராவது வீட்டின் மேல் விழும்போது உங்களுக்கு மூத்த உடன் பிறந்தவர்கள் இருந்தால், அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அவங்களிடம் மரியாதையாக நடந்துக்கணும். மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து பதினோராவது வீட்டை பார்வை செய்யும்போது உங்களுடைய மன எண்ண ஆசைகள் அத்தனை நிறைவேறும். தொழில் மூலம் வேலை உத்தியோக ரீதியாக அதிக பணம் சம்பாதித்து தேவைக்கு மீறிய லாபங்களை கொடுக்கும். சித்தப்பா, பெரியப்பா, மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியில் அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இறப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை வரும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏழாம் வீட்டின் மேல் விழுகிறது. ரிஷப ராசியில் சனி பகவானுடைய பார்வை விழுகிறது.
அவ்வப்போது கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் வரும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். வேலை ரீதியாக மனைவியை விட்டு கணவரை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் ஏற்படும். கோச்சாரத்தில் விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்கள் வாழ்நாளில் எதிர்கால வரலாற்றில் நீங்கள் வந்து உங்களை வந்து குடும்பம் பேசுகிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பணம் சம்பாதிப்பதற்கான கால நேரமாக இருக்கிறது. இந்த கால நேரத்தை விருச்சிக ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது ஸ்திரமாக உறுதியாக கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். மனம் குழப்பம் இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் அன்றாட பணிகளை வேகமாக செய்து முடித்து இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது வந்து முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு நல்ல காலகட்டமாக விருச்சிக ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த கால பிரச்சனைகளை தீர்த்து எதிர்கால முன்னேற்றத்திற்கு வலுவாக உறுதியாக அஸ்திவாரம் போடலாம். அதற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். விருச்சிக ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருப்பவர்கள், இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத இருப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.